Let the world hear his word.
போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். பெர்சிய நாட்டில் அலி ஹாஃபிட் என்பவர் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். அவருக்கு மிகப்பெரிய பண்ணை இருந்தது. அதில் அநேக பழத்தோட்டங்களும் தானியம் விளைவிக்கும் வயல் நிலங்களும் அழகிய பூத்தோட்டங்களும் இருந்தன. அலி தன்னுடைய செல்வங்களை குறித்து மிகுந்த திருப்தியோடு இருந்தார். ஒரு நாள் அலி ஹாஃபிட் வீட்டுக்கு ஒரு விருந்தாள் வந்தார். வந்தவர் அலியிடம் வைரங்களை பற்றி கூறினார். வைர சுரங்கம் ஒன்றை அலி தனக்கு சொந்தமாக்கி கொண்டால் அவர் மிகப்பெரிய பணக்காரராக மாறிவிடலாம் என்று கூறினார். இத்தனை நாட்களாக மிகுந்த திருப்தியோடு இரவு படுகைக்கு சென்றவருக்கு இன்று தூக்கமே வரவில்லை. எப்படியாவது அந்த வைர சுரங்கத்தை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இரவு முழுவதும் அவருக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதை வாங்குவதற்காக அவர் தன்னுடைய பண்ணையை விற்க முடிவு செய்தார். பணத்தை எடுத்துக்கொண்டு விலை உயர்ந்த கற்கள் மற்றும் வைரங்கள் இருக்கும் சுரங்கத்தை தேடி உலகம் முழுவதும் அலைந்தார். ஆனாலும் அவர் தேடிய சுரங்கம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பணத்தை இழந்தார். மனமுடைந்து போன அலி ஹாஃபட் இறுதியில் தற்கொலை செய்து கொண்டார். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களை நாம் திருப்தியோடு அனுபவித்தால் தான் நன்றாக வாழ முடியும். எவ்வளவு ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தந்திருந்தும் அவை போதாது என்று நாம் இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை தேடி அலைந்தால் உள்ளதையும் இழக்க நேரிடும். யோசபாத் என்ற யூதாவின் ராஜா கர்த்தருக்கு பயந்து தன் தேசத்தை நன்றாக நடத்தி கொண்டிருந்தார். எதிரிகள் தன் தேசத்தை சூழ்ந்த போதும் யோசபாத் தேவனிடம் ஒத்தாசை கேட்டார். தேவன் யோசபாத்தின் எதிரிகளை வீழ்த்தினார். தேசம் அமெரிக்கையாக செழிப்பாக இருந்தது. ஆனால் சில காலம் கழித்து யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனாகிய அகசியா என்னும் இஸ்ரவேலின் ராஜாவோடே தோழமை பண்ணினார். பின்பு அவர்கள் இருவரும் சேர்ந்து தர்சீசுக்கு போகும்படிக்கு கப்பல்களை செய்தார்கள். ஆனால் அவை உடைந்து போயின. அவர்கள் தர்சீசுக்கு போகக்கூடாமல் போயிற்று. மிகப்பெரிய நஷ்டத்தை யோசபாத் சந்திக்க நேர்ந்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்தவைகளில் நாம் திருப்தியாய் இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு விலகி நிம்மதியாக வாழலாம். ஆம், போதுமென்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். God bless you. Have a good day.